நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே எருமாடு பகுதியைச் சேர்ந்தவர்கள் செல்வநாயகம் வெண்ணிலா தம்பதி. இவர்களது மகன் அஸ்வந்த் வயது 17. இவர் எருமாடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் +2 படிக்கிறார். எருமாடு பகுதி என்றாலே கால்பந்து வீரர்கள் நிறைந்த கால்பந்து கிராமம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதில் 7 வயது சிறுவனாக இருந்த அஸ்வந்த் கால்பந்து விளையாட்டில் உள்ள தனது ஆர்வத்தை பெற்றோரிடம் கூறினார். அதைத் தொடர்ந்து அவரது தந்தை வீட்டிற்கு அருகே கேரள மாநிலம் வயநாடு மாவட்டம் சுள்ளியோடு என்ற இடத்தில் உள்ள காந்தி ஸ்மாரகா என்ற கால்பந்து பயிற்சி குழுவிடம் பயிற்சி பெற அஸ்வந்தை அனுப்பினார். அங்கு பயிற்சி பெற்ற அஸ்வந்த் பள்ளி, தாலுகா மற்றும் மாவட்ட அளவில் பல்வேறு கால்பந்து போட்டிகளில் பங்கேற்று தனது முத்திரையை பதித்து வந்தார். அதைத் தொடர்ந்து தமிழகம் மற்றும் கேரள அளவில் நடைபெறும் லீக் போட்டிகள் மற்றும் முதல்வர் கோப்பைக்கான போட்டிகளில் பங்கேற்று விளையாடி பரிசுகளை அள்ளி வந்தார். தமிழ்நாடு விளையாட்டுத்துறை சார்பாக சில நாட்களுக்கு முன் அந்தமான் நிக்கோபார் தீவில் நடந்த கால்பந்து போட்டியில் தமிழக குழுவில் 18 பேர் தேர்வு செய்யப்பட்டனர். அங்குள்ள நேதாஜி விளையாட்டு மைதானத்தில் நடந்த கால்பந்து போட்டியில் அஸ்வந்த் தமிழக அணியின் கேப்டனாக தேர்வு செய்யப்பட்டு விளையாடினார். இந்த போட்டியில் பரிசு பெறாவிட்டாலும் இந்திய அளவில் நடைபெற்ற கால்பந்து போட்டியில் தமிழக அணியின் கேப்டனாக பங்கேற்று இவர் விளையாடியது பந்தலூர் சுற்றுவட்டார பகுதி மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது.
நான் 7 வயசுலேயே ஃபுட்பால் விளாண்டுக்கிட்டு இருக்கேன். அப்படி காந்தி ஸ்மாரக ஃபுட்பால் அகாடமியில் போய் சேர்ந்தேன். பின்ன அதுக்கப்புறம் நிறைய லீக் ஆடினேன் கேரளாவில். அப்படி தமிழ்நாட்டில் சீஃப் மினிஸ்டர் ட்ராஃபி ஆடினேன், கேரளாலையும் சீஃப் மினிஸ்டர் ட்ராஃபி ஆடினேன். பின்ன அண்டர் 20 டிஸ்ட்ரிக்ட் டீம் ஆடினேன். இப்போ தான் தமிழ்நாடு டீம் கிடச்சி அதில் 18 பேரில் கேப்டனாக கிடச்சி நிறையா லீக் ஆடினோம். கேரளாலையும் நிறையா லீக் ஆடியிருக்கேன். தமிழ்நாடு ஃபுட்பால் டீம் ட்ரையல்ஸ் வந்துச்சு இங்கே நீலகிரியில். ஃபஸ்ட்டு 5 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு 3000 பேர் வந்திருப்பாங்க. அதுலேருந்து 11 பேர் எடுத்தாங்க. பின்ன எல்லா இதில் மாவட்டத்துலேருந்து 11 11 பேர், அதுலேருந்து 18 பேர் எடுத்தாங்க.
தமிழ்நாட்டில் அண்டர் 16 கலந்துக்கிட்டேன். சாமி கலந்துக்கிட்டேன்.
18 பேர் ஒரு 10 நாள் மதுரையில் கேம்ப் இருந்துச்சு.
ஃபுட்பால் அகாடமி
அங்கேருந்து அந்தமான் நிக்கோபார் போனோம்.
சின்ன
அங்கே கேப்டனாக கிடச்சி.
அதுக்கப்புறம்.
தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று விளையாடுவது மட்டுமின்றி இந்தியாவிற்கான கால்பந்து போட்டியில் பங்கேற்று விளையாடி வெற்றி கோப்பை பெற வேண்டும் என்பதே இளம் கால்பந்து வீரர் அஸ்வந்த் மற்றும் பெற்றோரின் விருப்பமாக உள்ளது. அஸ்வந்த் முயற்சிக்கு தமிழக விளையாட்டுத்துறை உரிய வழிகாட்டுதல் வழங்க வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பமாகவும் உள்ளது.